ஹாய் மக்களே வணக்கம். இன்னைக்கு நான் வந்து என்ன என்ன விஷயம் டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, உலகம் ரொம்ப சின்னதுங்க. ஆனால் நம்ம தான் அதை ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறோம். உலகம் ரொம்ப பெருசு, இதில் நிறைய நம்ம வந்து சாதிச்சிடலாம் அப்படி இப்படி நிறைய நினைக்கிறோம். யதார்த்தமான ஒரு உண்மை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒரு ஐம்பது வயசு வாழ்கிறான்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப குறுகி போச்சு. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க எழுபது வயசு வரையும் வாழலாம், எழுபத்தஞ்சு வயசு வரையும் வாழலான்னு. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப இந்த ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாமே போயிடுறதுனால மனுஷன் ஒரு ஐம்பது வயசு வாழ்றான்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், இருபத்தஞ்சி வருஷம் தூங்கிடுறாங்க. அந்த இருபத்தஞ்சி வருஷம் அவன் தூங்கிடுறான். அப்போது தூங்கியே இருபது இருபத்தஞ்சி வருஷம் அவன் கழிக்கிறான். இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் மீதி இருக்கிற இருபத்தஞ்சி வருஷத்தை அவன் அப்படியே ஓஹோன்னு வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறான். ஓஹோன்னு வாழ்ந்துட முடியுமா? யோசித்து பாருங்க. அதில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சாதாரண ஒரு ஏழைப்பட்டவங்க கூட ஒரு பத்தாம் வகுப்பு வரையும் கூட படிப்பாங்க இல்லையா? அப்போ அந்த பத்தாண்டுகள் நம்ம வந்து அது கழிஞ்சிருது. பத்தாண்டுகள். அப்போ ஒரு டிகிரி முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பதி பதிமூணுலேருந்து பதினாலு பதினஞ்சு ஆண்டுகள் கூட கழிஞ்சிரும். அப்போ மீதி இருக்கிற ஆண்டுகளை நீங்கள் பாருங்கள். அந்த குறுகிய ஆண்டில் அந்த இருபத்தஞ்சில் பதினஞ்சு ஆண்டுகள் போயிடுது, மிச்சம் ஒரு பத்தாண்டுகள். அந்த பத்தாண்டுகளை நம்ம யோசிக்கிறது, திங்க் பண்ணுறது, பேசுறது, சாப்பிட்றது, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலம்தான் நம்மளுக்கு மிச்சம் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யதார்த்தமான உண்மை. ஒரு மேரேஜ் பண்ணியிருப்போம், ஒரு ஒரு மாதம் ஜாலியாக இருந்திருப்போம், ஒரு சுற்றி இருப்போம், என்ன இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்படி இப்படி உட்காந்து பேசுறது, ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டி, பொறாமை, வெறுப்பு, குரோதம், இதெல்லாம் மனுஷனுக்கு அதிகமாக இருக்குது. என்ன இவர் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. என்னன்னா பேசிக்காக ஒருத்தங்க நம்ம நார்மலாக ஒருத்தவங்க யோசிச்சாவே உட்காந்து யோசித்து பாருங்க. நம்ம யோசித்து பார்த்தா என்னடா இது லைஃபு, டெய்லியும் எழுந்துக்கிறோம், இருட்டாகுது, பகலாகுது, காலையில் வேலைக்கு போகிறோம், திரும்பி வீட்டுக்கு வரோம், அப்படியே போயிட்டுருக்குது. சாப்பிட்றோம், தூங்குறோம், நண்பர்களோட பேசுகிறோம், பழகுறோம், இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதின்றது இருக்குதா? மனசாட்சியோடு கேட்டால் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் நிம்மதி தான் இருக்காதுங்க. நம்ம நிம்மதியாக இருக்கணும் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் இன்னொருத்தங்க மேலே அன்பாக இருங்க, அப்போ தான் நம்ம மேலே இன்னொருத்தங்க அன்பாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி மனசாட்சியோடு நடந்துக்கணும். மனசாட்சி இல்லாத மனசாட்சிக்கு விரோதமாக இருந்தோன்னா அந்த மனசாட்சியை நம்மளை குத்திடும். புரியுதுங்களா? இப்படிலாம் இந்த உலகத்தில் இருக்குது. இதை நம்ம யதார்த்தமான ஒரு உண்மையை நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மனுஷனை மனுஷனாக மதிக்கணும் முதல்ல. என்னவோ என்ன சொல்கிறது, கொஞ்சம் செல்வாக்கில், பண செல்வாக்குலேயோ இல்லை வந்து ஒரு பதவி செல்வாக்குலையோ இருந்தால் என்னன்னா என்ன சொல்கிறது, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய வானத்திலேருந்து இறங்கிட்ட ஒரு தூதன் மாதிரி ஒவ்வொருத்தனும் இந்த உலகத்தில் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாகுது. இந்த கொரோனா வந்தது இல்லைங்களா, இந்த கொரோனா காலத்தில் எல்லாருக்கும் ஒரு பாடம் வந்து கண்டிப்பாக கடவுள் கொடுத்தாரு. ஆனால் அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்களா? கிடையாது, நிறைய பேர் கிடையாது. இப்போ வந்து நான் பேசுகிறேன், நானே கூட சில விஷயங்களில் வந்து மனுஷன்ல அப்படி தவறு போக தான் செய்யும். ஆனாலும் தவறு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து போனோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னடா இவர் இந்த இங்கே வந்து ஒரு கொடையை பிடிச்சிட்டு பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஏதோ என்னால் வந்து ஏதோ ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு, ரொம்ப யோசிச்சுனே இருந்தேன். எதனா ஒன்று சொல்லணும், என்னடா வேஸ்ட்டாக வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம், இது பண்ணியிருக்கிறோம், நம்ம நடிக்கிறோம், எல்லாமே இருக்குது. மக்களுக்கு ஏதாவது சொல்லணும் இல்லையா? என்னுடைய அனுபவம் நான் சொன்னேன். என்னை ஏதாவது தப்பாக நினச்சிங்கன்னா நினைக்காதீங்க. நான் உண்மையை, யதார்த்தமான உண்மையை தான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை யாருக்குன்னா ஷேர் கூட பண்ணுங்கள். இது பிரயோஜனமாக இருக்கும். யோசித்து பாருங்கள். பேசுனதில் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதன்படி நம்ம வாழ ட்ரை பண்ணுவோம், வாழ்வோம். நன்றி, வணக்கம்.